ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பலன். தை பிறந்தா வழி பிறக்கும். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு எல்லாருமே இதுதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா தை மாசம் பிறக்கும், நமக்கு எப்படா நல்ல காலம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். தேவர்களுக்கு உத்தராயண காலம் சொல்லுவாங்க. அதாவது தேவர்களுக்கு இது நாள் வரை இரவு பொழுது, இப்பொழுதுதான் பகல் பொழுது, அதான் விடிவு காலம் பிறந்தாச்சு. தை பிறந்தா வழி பிறக்கணும் இந்த பலமொழியை சொன்னாங்க. அப்படி தை மாசம் எப்படிப்பட்ட ஒரு 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் பண்டிகை காலம், அந்த வருடத்துல ரெண்டே பண்டிகை, அதாவது 3 பண்டிகை காலம் வருது. தை மாத பொங்கல், பொங்கல் பண்டிகை ரொம்ப எல்லாருமே தமிழனா பிறந்த அனைவருமே தை மாசத்துல வரக்கூடிய பொங்கல் பண்டிகையில கண்டிப்பா கலந்துக்கிட்டு விசேஷமா கொண்டாடுங்க. 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், அதாவது மஞ்சு வரட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா கிராமத்திலையும் பாருங்க அந்த விசேஷம், ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. தமிழனா பிறந்தா கண்டிப்பாக இதெல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாருமே பொங்கல் பண்டிகையை கொஞ்சம் கவனமாக கொண்டாடுங்க இந்த வருஷத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பண்டிகை பாத்தீங்கன்னா தை பூசம். பொதுவா பாருங்க, தை பூசங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த காலம் தை மாசம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தான் தை பூசம். அப்ப இதுலயும் கலந்துக்கிட்டு அனுகூலமா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 16ஆம் தேதி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் தை அமாவாசை. பித்தர்களுக்கு வந்து ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, கடைசி வந்து தை அமாவாசை. இதெல்லாம் மகாலய அமாவாசை. தை மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய தை அமாவாசையில அனைவருக்குமே இறந்த முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் கொடுத்து உங்க முன்னோர்களை வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் தை அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லா அனுகூலத்தையும் கண்டிப்பாக எல்லாரும் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தை பிறந்தாச்சா உங்க ஜாதகம் எடுத்து பாருங்க. இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்து பாருங்க. அதுக்கேத்தாப்புல உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட நிறைய பேருக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி.
இவங்க விருச்சக ராசிக்கார பாருங்க, எதுலையுமே பாருங்க நல்ல ஒரு முடிவெடுக்கக்கூடிய குணம் விருச்சக ராசி என்பதா கண்டிப்பா இருக்கும். எல்லா விஷயத்திலையும் சரி, திடீர் திடீர்னு ஒரு முடிவெடுக்கக்கூடிய குணம் பயங்கரமா சிந்திப்பாங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. அந்த விருச்சக ராசியுடைய குணம் அப்படிப்பட்ட குணம் கண்டிப்பா இருக்கும். ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. ஆனா ஒருத்தர் மேல அன்பு வச்சுட்டாங்கன்னா அதை வந்து பின்வாங்க மாட்டாங்க. இதான் விருச்சகத்துடைய குணம். பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகிட்டா இவங்கள மாதிரி யாரும் அன்பா இருக்க முடியாது. நிறைய பேர் பாருங்க, இந்த கடினமான வேலை எல்லாமே பாருங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க பண்ணுவாங்க. அதாவது நேரு வழியை விட ஷார்ட் வழியில போய் காரியத்தை முடிக்கக்கூடிய இந்த குறுக்கு வழியில வேலை பார்க்கறாங்கல்ல, அந்த வேலை நுணுக்கமா பார்க்கக்கூடிய குணம் ஒரே யாருக்கு இருக்குன்னா விருச்சக ராசி கண்டிப்பா இருக்கும். தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க எதுலேயுமே. யார்கிட்டயும் அதிகமா பேச்சுவார்த்தை வச்சுக்க மாட்டாங்க. இவங்க உண்டு வேலை உண்டுன்னு போய்கிட்டே இருப்பாங்க. இதான் விருச்சக ராசியுடைய பொதுவான குணம். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாத பலன் கிரகத்துடைய அமைப்பு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது, இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்குறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாதத்துடைய கிரக அமைப்பை பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மூன்றாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது மகர ராசியில. நான்காம் பாவத்துல சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்றாங்க. ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது மீன ராசியில. ஏழாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது கடக ராசியில சஞ்சாரம் செய்றாரு. 11ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா தை மாசத்துல 3 கிரக பெயர்ச்சி வருது. 3 கிரக பெயர்ச்சி வருது. அதாவது இந்த செவ்வாய் பகவான் அதாவது 8ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 8ஆம் பாவத்துக்கு போறாரு. உங்களுடைய ராசி அதிபதியான வக்ரமாயி 8ஆம் பாவத்துக்கு போறாரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு யோகம். ஒரு கிரகம் வக்ரமாயி 8ஆம் இடத்துல போய் மறையுதுன்னா அது விபரீத ராஜயோகத்தை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புதன் பகவான் வந்து இரண்டாம் பாவத்துல வந்து மூன்றாம் பாவத்துல சூரிய பகவானோட போய் இணைகிறாரு. தை மாசம் 15ஆம் தேதி, எல்லாமே தமிழ் மாசம் எடுத்துக்கங்க. தை மாசம் 15ஆம் தேதி சுக்கிர பகவான் பெயர்ச்சியை ஐந்தாம் பாவத்துக்கு போறாரு. இதான் கிரகத்துடைய அமைப்பு. உங்களுடைய ராசி அதிபதி இது நாள் வரைக்கும் 9ஆம் இடத்துல போய் இருந்தாரு. கொஞ்சம் குழப்பத்திலே இருந்தாங்க விருச்சக ராசியை பொறுத்தவரை. ஒரு மனக்குழப்பங்கள், பயங்கரமான சிந்திக்கிற குணம், நல்ல ஒரு சிந்தனை இல்லாம ஒரு தடுமாற்றத்தோட ஒரு குணத்தோட இருந்தீங்க. எல்லா விஷயத்திலையும் விருச்சக ராசிக்காரங்க கொஞ்சம் முடிவு எடுக்க முடியல. அவங்களால ஒரு நிரந்தரமா ஒரு இவங்க மைண்டு இவங்ககிட்ட இல்லை அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்கன்னா பல பேர் விருச்சக ராசியை பொறுத்தவரை. என்னடா லைஃப் அப்படிங்கிற ஒரு கற்பனை திறனுக்கு போறது, கொஞ்சம் ஒரு மன தடுமாற்றத்தோட இருக்குது. இது மாதிரி அமைப்பை நிறைய பேருக்கு இந்த விருச்சக ராசி என்பது கொடுத்துச்சு இந்த கிரக அமைப்பு.
அதாவது இந்த செவ்வாயுடைய கிரகம் ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்துருக்கும், மருத்துவ செலவு கொடுத்துருக்கும், விரைய செலவு கொடுத்துருக்கும், தொழில ஒரு விரயத்தை கொடுத்துருக்கும். ஒரு ஓடிக்கிட்டே இருந்திருப்பாங்க, எதுவுமே ரன்னிங்ல போய்கிட்டே இருப்பாங்க, எதுவுமே நடந்திருக்காது. வாழ்க்கையில நிறைய விஷயத்த ஒரு தடைகளை சந்திச்சிருப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். விருச்சிகத்துக்கு அவ்வளவு ஒரு பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே சந்திச்சவங்க யாருன்னா அந்த விருச்சிக ராசிக்காரங்க. இனிமேலும் சந்திப்பாங்கன்னா இனிமேல் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா இவங்களுக்கு நிரந்தரமா வருமானமும் கொஞ்சம் டவுன் ஆகி போச்சு, உங்களுடைய பேச்சுத்தன்மையும் கொஞ்சம் டவுன் ஆகி போச்சு, குடும்பத்துல எடுக்கக்கூடிய முயற்சியும் சரியா இல்லை. அதாவது உங்களுடைய முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானம் போய் சரியாக ஒரு அமைப்புல இல்லை. அடுத்து செலவுகள் அதிகமா இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய தடைகளையும் சந்திச்சுட்டாங்க. லைஃப்ல எதுவுமே ஒரு நிரந்தரமான ஒரு அமைப்புக்கு வரல. இனிமேல் எல்லாமே உங்களுக்கு நல்ல டைமா அழகா கொடுக்குறாரு. கரெக்டா நீங்க பிளான் பண்ணி போங்க, கண்டிப்பா எல்லாமே உங்களுக்கு வெற்றி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். இந்த கிரகத்தோட அமைப்பு நல்ல ஒரு பலமா இருக்கு என்னை பொறுத்த. அதாவது இனி வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கு. இந்த கிரகத்துடைய எதிர்காலத்தை வச்சு பார்க்கும்போது நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். அதாவது விருச்சக ராசி என்பவர்களுக்கு ஒரு கிரகம் வக்ரமாயி நீசமாயினாவே அது நீசபங்கம் தான். இருந்தாலும் அது 8ஆம் இடத்துல போய் மறையிறது மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். ஒரு குழப்பத்தை இருந்த அந்த குழப்பங்கள் இருக்காது. மெயினா நான் என்ன சொல்லுவேன்னா, எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் சரி, அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா எனக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா இந்த விருச்சக ராசிக்காரங்க கொடுத்தாங்க. ஏன்னா இப்ப புதன் வந்து அந்த செவ்வாயை பாக்குறாரு, 8ஆம் தேதிக்கு அப்புறம் போறாரு, அந்த 11ஆம் தேதி வரை அந்த அவருடைய பார்வைப்படும். அப்ப நிறைய பேருக்கு விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் பிரச்சனைகள், கோர்ட்டு வழக்கு பிரச்சனைகள், இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து எதிர்பாராத ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு உங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் இப்ப வருங்கிற அமைப்பை நம்ம சொல்லலாம். எடுக்கக்கூடிய முயற்சியா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. நிறைய பேர் பயணத்தை அதிகமா நீங்க மேற்கொள்றாப்புல இருக்குது. அதிக அதிக பயணங்கள், சிறு சிறு பயணத்தை இந்த தை மாசத்துல பண்ணுவீங்க. வேலை கிடைக்காதவங்களாம் வேலை இடமாற்றம், ஒரு சிறு இடமாற்றம் 100க்கு 100% கிடைக்கக்கூடிய அமைப்பு வரலாம். அது வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, கண்டிப்பாக வேலை உத்தியோக இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. அந்த பிளான்ல தான் நீங்க இருப்பீங்க. நான் வேலையை மாத்தலாம்னு ஒரு பிளான்ல இருப்பேன்னு நீங்க நினைப்பீங்க. அந்த அந்த இப்ப அந்த நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் கண்டிப்பாக உங்க மனசுக்கு ஏத்தாப்புல நல்ல ஒரு அனுகூலமான அமைப்பு தசாபதி நல்லா இருந்தால் இப்ப அமையும். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, இந்த வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு இடம் சேஞ்ச் கண்டிப்பா கிடைக்கும். ஒரு ப்ரமோஷன் வரக்கூடிய அமைப்பு. திடீர் ராஜயோகம் சொன்னல, ஒரு கிரகம் போய் வக்ரமாய் 8ஆம் இடத்துல போயிருந்தா விபரீத ராஜயோகம் சொல்றல, அந்த யோகங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு வரும்.
அப்ப வெளிநாடு வெளியூர் எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வருமான இன்கம் ரொம்ப முடக்கமா இருந்துச்சு பாத்தீங்களா. இப்ப வருமான இன்கம் சார்ந்த விஷயம் கொஞ்சம், பொருளாதார சார்ந்த விஷயம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் நகையோட அடகு வச்சிருப்பாங்க விருச்சிக ராசிக்கார. அது மாதிரினா நிறைய ஒரு பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பாங்க, நண்பர்கள்ட்ட கொடுத்து ஏமாந்துருப்பாங்க, பழக்க வழக்கத்துல கொடுத்து ஏமாந்துருப்பாங்க. இது மாதிரி நிறைய தடைகள். ஏதாச்சும் இவங்க பணத்தை ரிலீஸ் பண்ணவே கூடாது. என்னைய பொறுத்தவரை பணம் கொடுக்கலுவாங்கன்னா ரொம்ப விருச்சக ராசியை ரொம்ப ஹேண்டில் பண்ணணும். இப்ப இந்த வரக்கூடிய காலகட்டம் சரியா இல்லை. இந்த பணம்னா இப்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. பொருளாதார வருமான இன்கம் சார்ந்த விஷயம் பெருசா நம்ம சாதிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா உங்களுக்கு 11 கூடியவர் இரண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால இங்க வருமான இன்கம் லாபம் நல்லா இருக்குங்கிற வார்த்தையை நான் சொல்றேன், காரணம் இல்லாம சொல்லல. இதான் அமைப்பு அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு வருது. அடுத்து 10ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. உங்களுடைய தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் நிறைய பேருக்கு தொழில நல்ல ஒரு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டம் நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நிரந்தரமா அமையும். ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருவுடைய பார்வை 2ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டு அதிபதியை பார்க்கிறாரு, 9ஆம் பார்வையா பார்க்கறதுனால தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல தசாபுத்தியை நல்லா மேட்ச் பண்ணி பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு தொழில ஒரு மாற்றங்கள் வரலாம். ஏன்னா அமைப்பு நல்லா இருக்கு. வேலை உத்தியோகத்துல இடம் மாறிதான் ஆகணும். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். எவ்வளவு ஒரு லோன் இருந்தாலும் சரி, அந்த லோன் பிரச்சனையை முடிக்கக்கூடிய அமைப்பு வரலாம். நிறைய பேருக்கு இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே தை மாசத்துக்குள்ள நீங்க பண்ணிக்கணும். பண்ணக்கூடிய யோகம் ஒரு சில பேருக்கு வரும். ஏன் அது வரணும்னா என்ன காரணம்னா, சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்தா ஆடம்பர காரு, சொகுசு காரு, சொகுசு பங்களா இது மாதிரி வாங்கக்கூடிய அமைப்பு உங்க மைண்டுக்குள்ள சிந்தனை ஓடும். ஏதாச்சும் நம்ம வீட்டுக்கு ஒரு பொருளா வாங்கணும், இல்லை இடமா வாங்கணும், பூமியா வாங்கணும், இல்லை வண்டியா வாங்கணும், வாகனம் வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்க மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால சொல்றேன், விருச்சக ராசிக்கு இந்த எண்ணத்தை அதிகமா உண்டு பண்ணும். அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், காதல் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம், இது எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. திருமண வாழ்க்கை இனிமேல் பிரச்சனை இருக்கா, நீங்க கவலைப்பட வேண்டாம். திருமண வாழ்க்கை சுகபோகமா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துரும். கடன் பிரச்சனை கொஞ்சம் முடிப்பீங்க. கேட்கிற இடத்துல எங்கே போய் கேட்டாலும் லோன் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தாய் தந்தை உடல்ல பிரச்சனை இனிமே பிரச்சனை இருக்காது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் ஏதாவது கொடுத்துருக்கீங்க, வட்டி தொழில் பண்றேன், பிசினஸ் பண்றேன்னா அந்த பணங்கள் வர கைக்குடி இப்ப கையில வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு தசாபதி நல்லா இருந்தா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கறாங்களா, ஜாதகத்தை பார்த்துட்டு எனக்கு ஏதாச்சும் பெருசு யோகம் இருக்குமா? கண்டிப்பாக 100க்கு 100% யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு நிஜமாவே கிடைக்கும். தசாபதி நல்லா இருக்கும் ஜாதகத்துல பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்விக்கு கூடிய மாணவ மாணவிகள், அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் தைரியமா எழுதுங்க. மாணவ மாணவிகள் பாருங்க, படிப்பு கல்வி தடபடாது. அரசாங்க வேலையும் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டம் இந்த தை மாசத்துல நல்ல ஒரு சூப்பரான ஒரு டைம் ஆரம்பிச்சிருக்கு. நல்ல ஒரு அனுகூலமா அமையும் என்னைய பொறுத்தவரை. இப்ப பெண்களுக்கா இருக்கட்டும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கல்வியா இருக்கட்டும், படிப்பு நல்லா இருக்கும். மெயினா இரும்புத்துறை நல்லா இருக்கும், நெருப்பு சம்பந்த நல்லா இருக்கும்.
மெயினாக மக்கள் தொடர்புல அரசியல்வாதிகள் நல்லா இருக்கும், அரசாங்க தொழிலாளர்கள் நல்லா இருக்கும் இந்த தை மாசம். அதே மாதிரி commission agency, real estate business இது எல்லாமே சூப்பராக இருக்கும். மருத்துவ ஃபீல்டு, டெய்லரிங் சார்ந்த துறை சார்ந்த விஷயம், பெரிய பெரிய இந்த மட்டன் கடை, இந்த அசைவ சார்ந்த உணவுகள்லாம் வச்சுருக்காங்க, அவங்களாம் நல்ல ஒரு எதிர்காலங்கள் இந்த காலகட்டத்தில் தை மாசத்துல பயங்கரமா இருக்கும். இது எல்லாமே சூப்பராக கொண்டு போறாரு. இந்த காலகட்டம் நல்ல ஒரு அமைப்பா இருக்குது. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். நிறைய கற்பனை பண்ணுவாங்க. இவங்கள மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை அடையுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். அமைதியான குணமும் இருக்கும். ஒரு இரக்க குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது இந்த விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தா இரக்க குணம், தன்மையான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு டேலண்டான குணம் எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா கொடுக்குறாரு. நினைச்ச காரியத்தை நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். விஷாகத்துல பிறந்தவருக்கு இனிமே தொந்தரவு இருக்காது. கல்வி நல்லா இருக்கும், படிப்பும் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் கிடைக்கும். ஒரு புதுசா ஒரு காரியத்தை நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் விசாகத்துல பிறந்தவங்க நல்லா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே சரியா இல்லை, வருமானம் சரியா இல்லை, பொருளாதாரம் சரியா இல்லை, கொஞ்சம் எல்லாம் கஷ்டப்பட்டுட்டீங்க. இனிமே கஷ்டங்கள் கொஞ்சம் குறையக்கூடிய நேரம் வருது. அடுத்து அனுசனத்துல பிறந்தவங்க எப்போதுமே ஃபேமிலி ஃபேமிலி குடும்பம் இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. நேர்மையான குணம் இருக்கும், புத்திசாலியான குணம் இருக்கும், ரொம்ப நாகரீகமா இருப்பாங்க. டக்குன்னு ஒரு விஷயத்த ஷேர் பண்ண மாட்டாங்க. ஒருத்தர் நிதானிச்சு சிந்திச்சு தான் பேசுவாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க சூப்பரா இருக்கு. சுக்கிரபகவான் இணைகிறதுனால திருமணம் நடக்காதவங்க திருமணம் நடக்க போகுது. வீடு வாங்க போறாங்க, வண்டி வாங்க போறாங்க, வாகனம் வாங்க போறாங்க, சுப செலவு வீட்டுல ஏதோ பண்ண போறாங்க. இது கன்ஃபார்ம். தை மாசத்துல ஒரு இடமாற்றம் வருது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், படிப்பு கல்வி மாற்றம், இது எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அனுசத்துக்கு அப்புறம் கேட்டை பிறந்தவங்க ரொம்ப வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், நிறைய தடையை சந்திச்சுட்டாங்க. படிப்பா இருக்கட்டும், உத்தியோகமா எல்லாமே ஒரு மந்தமான தன்மை பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பீங்க. கணவன் மனைவிகள ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. பெருங்கொண்ட பணம், இன்கம் இது எல்லாமே அனுகூலமா அமைய யோகம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. மெயினாக ITI field, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பராக வரக்கூடிய யோகம் கண்டிப்பாக இருக்குது. மெயினாக பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு துறையில் பார்க்கணும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய தை மாத பலன் விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோக மாதமாகவே அமைகிறது.